பூனை வணங்கின்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்த குப்பைமேனி இலையை பறிச்சு கொண்டாந்து வச்சோம் அப்படின்னாவே பூனை அது மேலே வந்து உக்காந்துக்கும். இந்த குப்பைமேனி கசாயம் உடல் அசதி சோர்வை போக்கி சளியை உடனடியாக வெளியேற்றுது. சாலையோரங்களில் வயல் வரப்புகளில் எளிமையாக கிடைக்கக்கூடியது தான் இந்த குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை முட்டை வடிவத்தில் இருக்கும், சற்று சொரசொரப்பாக இருக்கும். இந்த இலைகளின் ஓரங்களில் வந்து பற்கள் போன்ற அமைப்பு இருக்கும். இந்த குப்பைமேனிக்கு பூனை வணங்கின்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்த குப்பைமேனி இலையை பறிச்சு கொண்டாந்து வச்சோம் அப்படின்னாவே பூனை அது மேலே வந்து உக்காந்துக்கும். இந்த குப்பைமேனி செடி எங்கே இருக்கோ அதை அங் அந்த அந்த இடத்துல வந்து பூனைக்கு அது ரொம்ப பிடித்தமானது. இது அதனால தான் இதற்கு பூனை வணங்கி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பொதுவாக குப்பைமேனி வந்து தோல் பிரச்சனைகளை சரி பண்ணும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் என்னுடைய முகநூலில் நான் எழுதியிருந்தேன் குப்பைமேனி கசாயம் வந்து சளி பிரச்சனையை சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த குப்பைமேனி கசாயத்தை சாப்பிட்டு நிறைய பேர் சளி சரியானதா எனக்கு வந்து என்கிட்ட நேரடியாகவும் கமெண்ட்ஸ்லையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த குப்பைமேனி கசாயம் எப்படி வைக்கிறது அப்படின்னா ரொம்ப எளிமையானது. ஏழு இலைகளை பறித்து சுத்தம் பண்ணிக்கிங்க, நல்லா கழுவிக்கிங்க. அந்த ஏழு இலை ஒரு நாலஞ்சு மிளகு, மிளகு உடச்சும் போட்டுக்கலாம். காரம் வேணும் அப்படின்னா உடச்சி போடுங்க, காரம் வேண்டாம்னா உடைக்காம அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை சீரகம், ரொம்ப தேவையான அளவு உப்பு. இதில் இரண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளரை சுண்டை காய்ச்சி நல்லா கொதி வந்து அந்த இலை வாசனை வரும், மஞ்சள் நிறம் தண்ணி மாற்றம் அடையும். அந்த நேரத்தில் வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னா குப்பைமேனி கசாயம் தயார். சளி உடனடியாக வெளியேற்றும்.